ஒரு கிராமத்தில் சீதா என்னும் பேருள்ள ஒரு வாலிப பெண் இருந்தாள். அவள் மிக தைரியசாலியும் புத்திசாலியும் கூட. அவள் தன் வாழ்க்கையில் எந்த முடிவை எடுத்தாலும் அந்த ஊரில் இருக்கும் ஒரு முனிவரிடம் மட்டுமே ஆலோசனை கேட்டு அதன்படியே நடந்து கொள்வாள். அப்பொழுது ஒரு நாள் சீதா காட்டிற்குள் வேட்டையாடச் சென்றாள். அப்பொழுது மரத்தில் ஒரு பறவையை பார்த்து அம்பை செலுத்தினாள். அந்த அம்பு குறி தவறியதில் தேன்கூட்டில் தாக்கியது. அப்பொழுது அந்த வழியாக ஒரு வயதான மூதாட்டியை துரத்திய தேன் குளவிகள் அந்த மூதாட்டியின் கையை பலமாக கடித்து விட்டது. வலியால் துடித்த மூதாட்டி அங்கே மயக்கமடைந்தாள். இதை பார்த்த சீதா அந்த வயதான மூதாட்டியை வைத்தியரிடம் தூக்கி கொண்டு சென்றாள். அந்த வயதான மூதாட்டியை முழுமையாக பரிசோதித்த வைத்தியர், இனி இந்த வயதான மூதாட்டியால் கையை அசைக்க முடியாது, தேனீகள் பலமாக கையை கடித்து உள்ளது, அதனால் காயம் அதிகமாக ஏற்பட்டிருக்கிறது என்று கூறிவிட்டார். அந்த வயதான மூதாட்டியின் மகனிடம் சென்ற அந்த சீதா தான் தெரியாமல் தவறு செய்து விட்டதாக வருந்தினாள். ஆனால் அந்த வயதான மூதாட்டியின் மகன், நானும் வேலைக்கு சென்று விடுவேன், என் அம்மாவுக்கு யார் வேலை செய்து கொடுப்பார்கள் என்று மனதிற்குள் வேதனைப்பட்டான். இதை புரிந்து கொண்ட சீதா, நான் உங்களை திருமணம் செய்து கொண்டு உங்கள் அம்மாவை பார்த்து கொள்ளலாமா என்று கேட்டாள். அவனோ மௌனமாக இருந்தான். மௌனம் சம்மதம் என்று நினைத்து அவனையும் மூதாட்டியையும் தன் வீட்டிற்கு அழைத்து கொண்டு புறப்பட்டாள். ஊர் வந்ததும் நேராக அந்த முனிவரை சந்தித்து காட்டில் நடந்த விஷயங்களை கூறி எங்களை ஆசீர்வாதம் செய்யுங்கள் என்று வேண்டினாள் சீதா. முனிவர் அந்த வயதான மூதாட்டியையும் அவள் மகனையும் சிறிது நேரம் உற்று பார்த்த பிறகு சீதாவிடம், உனக்கு அடுத்த வருடத்திற்குள் ஒரு பெண் குழந்தை பிறக்கும், குழந்தை பிறந்ததும் என்னிடம் எடுத்து வா என்று கூறிவிட்டு ஆசீர்வாதம் தந்து அனுப்பி வைத்தார் முனிவர். அனைவரும் அங்கிருந்து தன் வீட்டிற்கு சென்றார்கள். சரியாக 10 மாதம் கழித்து ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு சீதாவும் அவள் கணவனும் முனிவரிடம் வந்தார்கள். அந்த பெண் குழந்தையை வாங்கிய முனிவர் ஏற்கனவே தயாராக வெட்டப்பட்ட குழியில் அந்த குழந்தையை வைத்து மண்ணை போட்டு மூடினார். அதிர்ச்சியில் உறைந்த சீதா அவள் கணவர், என்ன முனிவரே, என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அமைதியாக அவர்களை பார்த்த முனிவர், மகளே, இனி சரியாக 15 மாதங்கள் கழித்து உனக்கு மறுபடியும் ஒரு பெண் குழந்தை பிறக்கும், அப்பொழுது அந்த குழந்தையை என்னிடம் கொண்டு வா என்று கூறி அவர்களை அனுப்பி வைத்தார் முனிவர். அவர்களும் மன வருத்தத்தோடு வீட்டிற்கு சென்றார்கள். மீண்டும் மாதங்கள் சென்றது. சீதாவுக்கு மீண்டும் அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்தது. சீதா அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு முனிவரிடம் செல்லலாம் என்று புறப்பட்டாள். அப்பொழுது அவள் கணவர் அவளிடமிருந்து குழந்தையை பிடுங்கி குழந்தையை தர மறுத்தார். இந்த முறையும் என் குழந்தையை நான் இழக்க விரும்பவில்லை என்று அவன் கூறினான். அந்த முனிவர் காரணம் இல்லாமல் எதையும் செய்ய மாட்டார் என்று தன் கணவருக்கு நம்பிக்கையை தந்து அந்த குழந்தையுடன் முனிவரை சந்திக்க புறப்பட்டார்கள். அந்த குழந்தையை வாங்கிய முனிவர் இதற்கு முன்பு செய்ததைப் போலவே ஏற்கனவே தயாராக இருந்த குழிக்குள் இந்த குழந்தையும் உயிருடன் வைத்து மூடினார். இந்த முறை சீதாவின் கணவர் கடுமையான வார்த்தைகளால் முனிவரை திட்டினார்.
அதையெல்லாம் கண்டு கொள்ளாத முனிவர், மகளே, நீ என்னை நம்பு, உனக்கு நல்லதை மட்டுமே நான் செய்வேன் என்று கூறிவிட்டு, இன்னும் சில மாதங்கள் கழித்து உனக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்கும், அந்த குழந்தையை என்னிடம் கொண்டு வா என்று ஆறுதல் கூறி அனுப்பி வைத்தார் முனிவர். முனிவரை முழுமையாக நம்பிய சீதா எதிர்கேள்வி எதுவும் கேட்காமல் தன் கணவரை அழைத்து கொண்டு தன் வீட்டிற்கு சென்றாள். மாதங்கள் சென்றது. அந்த முனிவர் வாக்குப்படி அவர்களுக்கு அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையையும் எடுத்துக்கொண்டு சீதாவும் அவன் கணவரும் முனிவரிடம் சென்றார்கள். அந்த குழந்தையை வாங்கிய முனிவர் ஏற்கனவே புதைக்கப்பட்ட இரண்டு குழந்தைகளுக்கும் இடையே ஒரு சால்வையை விரித்து அந்த குழந்தையை படுக்க வைத்தார். மகளே, உன் கணவர் முற்பிறவியில் தான் செய்வது தவறு என்று தெரிந்தே இரண்டு பாவங்களை செய்தார். அந்த இரண்டு பாவங்கள் தான் தன் கோபத்தை தீர்த்து கொள்ள இந்த குழந்தையாக பிறந்தன. அந்த குழந்தைகளின் ஆத்துமா கூறுவதை நீயே கேள் என்று முனிவர் கூற, முதல் குழந்தை புதைக்கப்பட்ட குழியிலிருந்து ஒரு குரல் கேட்டது. முற்பிறவியில் நானும் என் காதலனும் உயிருக்கு உயிராக காதலித்தோம். வீட்டில் எங்கள் திருமணத்திற்கு சம்மதிக்கவில்லை. இவனிடம் உதவி என்று நாங்கள் கேட்க இவனும் உதவி செய்வதைப் போல் நடித்து மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவர்களுக்கு என்னை காட்டி கொடுத்து என் உயிர் போக காரணமாக இருந்தான். அதற்கு பழிவாங்கவே இந்த ஜென்மத்தில் இவனுக்கே மகளாக பிறந்து அடுத்தவன் கையால் தன் மகள் கொல்லப்பட்டால் அந்த வலி எப்படி இருக்கும் என்று அந்த நரகத்தை தர நினைத்தேன். ஆனால் அதற்குள் இந்த முனிவர் அதை தடுத்து விட்டார் என்று வருத்தமாக கூறியது. இப்போது இரண்டாவது குழந்தையின் ஆத்துமா பேசியது. இவன் போன ஜென்மத்தில் உயர்ந்த பதவியில் இருந்து கொண்டு தனக்கு வேண்டியதை மற்றவர்களிடம் அபகரிப்பதே வேலையாக வைத்திருந்தான். என்னிடம் சொந்தமாக இருந்த என்னுடைய வீட்டை அபகரித்து என்னை ஒருவேளை உணவிற்கு பிச்சை எடுக்கும் நிலைக்கு ஆளாக்கினான். அதற்கு பழிவாங்கவே இவனுக்கு மகளாக பிறந்து உலகத்தில் இருக்கும் கெட்ட பழக்கங்களை எல்லாம் பழகி இவனிடம் உள்ள எல்லா செல்வங்களையும் அளித்து இவனை நடுத்தெருவில் நிற்க வைக்க வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் இந்த முனிவர் அதையும் தடுத்து விட்டார் என்று வருத்தமாக கூறியது. இப்போது அந்த இரண்டு ஆத்துமாக்களும் உயிருடன் இருக்கும் ஆண் குழந்தையிடம், ஆமாம், நீ எதற்கு இவனுக்கு மகனாக பிறந்தாய் என்று கேட்டன. நான் இந்த சீதா செய்த புண்ணியத்தால் பிறந்தவன். முற்பிறவியில் என்னை பெற்றவர்கள் அனாதையாக என்னை விட்டு செல்ல இந்த சீதா தான் என்னை தத்தெடுத்து வளர்த்தாள். அவள் செய்த அந்த புண்ணியத்தால் இறைவனிடம் ஒரே ஒரு வரம் மட்டுமே கேட்டேன். இந்த ஜென்மத்தில் அவளுக்கு மகனாக பிறந்து இந்த நாட்டில் உள்ள உயர்ந்த பதவிகளை வகித்து என் பெற்றோருக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்பதே அந்த வரம். அதற்காகவே நான் சீதாவுக்கு மகனாக பிறந்துள்ளேன் என்று அந்த ஆண் குழந்தை கூற, இதை கேட்டுக்கொண்டிருந்த சீதாவுக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி அடைந்தாள். அப்பொழுது சீதா, ஒருவன் செய்த தவறுக்கு தண்டனை அனுபவிக்காமல் அதை தடுப்பது தவறு இல்லையா என்று முனிவரிடம் கேட்டாள்.
தண்டனையை தடுப்பது தவறுதான், ஆனால் உன் புண்ணிய கணக்கில் அவன் பாவ கணக்கு பாதி கழிந்தது என்று சொன்னார் முனிவர். கணவன், மனைவி, பிள்ளை மூன்று பேரும் முனிவருக்கு நன்றி கூறி தன் குழந்தையுடன் சந்தோஷமாக வீடு திரும்பினாள். உங்கள் குழந்தைகளுக்கு மதிப்புமிக்க ஒன்றை தர வேண்டும் என்று விரும்பினால் பணம், பொன், பொருட்களை சேர்ப்பதற்கு நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுத்தாருங்கள். அதைவிட இந்த உலகத்தில் தலை சிறந்தது வேறு எதுவும் இல்லை. நன்றி.